ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருவே குருப்யோ நமஹ. பிரம்மாந்தா குரவ சாட்சாத் இஷ்டம் தெய்வம் ஸ்ரீயபதிः ஆச்சார்யாः ஸ்ரீமதாச்சார்யாः சந்து மே ஜன்ம ஜன்மனி. அப்ரமம் பங்கரஹிதம் அஜடம் விமலம் சதா ஆனந்ததீர்த்தமதுலம் பஜே தாபத்ரயாபகம். சித்ரைः பதைश्च கம்பீரைः வாக்கியைர்மாணைரகண்டிதைः குருபாவம் யஞ்சயந்தி பாதி ஸ்ரீ ஜெயதீர்த்தவாக். அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேஸ்வரி ஸ்ரீ வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தயே. தபோவித்யா விரக்த்யாதி சத்குணோகாகராணகம் வாதிராஜ குருன் வந்தே ஹயக்ரீவ பதாஸ்ரயான். பக்தானாம் மானசாம் போஜ பாணவே காமதேனவே நமதாம் கல்பதருவே ஸ்ரீ விஜயீந்திர குரவே நமஹ. பாவபோதகிருதம் சேவே ரகோத்தம மகாகுரும் யச்சிஷ்ய சிஷ்ய சிஷ்யாத்யாः டிப்பன்யாச்சாரிய சம்மிதாः. மூகோऽப்பி யத்பிரசாதேன முகுந்த சயனாயதே ராஜராஜாயதே ரிக்தः ராகவேந்திரம் தமாஸ்ரயே. கல்யாணாத்புதகாத்ராய கமிதார்த்தப்பிரதாயினே ஸ்ரீமத்வேங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய தே நமஹ. ஹயக்ரீவ ஹயக்ரீவ ஹயக்ரீவேத்யோபதே தஸ்ய நிஷரதே வாணி ஜகனகன்யா பிரவாகவத். ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். அப்ரமம் பங்கரகிதம் அஜடம் விமலம் சதா ஆனந்ததீர்த்தமதுலம் பஜே தாபத்ரயாபகம். மாதர்மே மாதரிஷ்வன் பிதரதுலகுரோ பிராத்தரிஷ்டாப்தபந்தோ சுவாமின் சர்வாந்தராத்மன் நஜர ஜரயிதர் ஜன்ம மிருத்யா மயானாம் கோவிந்தே தேஹி பக்திம் பவதி ச பகவன் ஊர்ஜிதாம் நிர்நிமித்தாம் நிர்வியாஜாம் நிശ്ചலாம் சத்குணகண பிரகதீம் சாஸ்வதீம் ஆசுதேவ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இன்றைய இந்த சுபபர்வ காலம் ஸ்ராவண மாச ஸ்திரவாசனம். இன்னைக்கு முக்கியமான இந்த ஸ்ராவண சனிவாரம்ங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். குலதெய்வ பிரார்த்தனைக்கு பகவான் அனுகிரகம் பண்றதுக்கு விசேஷமாக அனுகிரகம் பண்ணிடுறதுக்காக காத்துட்டு இருக்கிற ஒரு நாள். அன்னைக்கு நாம குருகளை ஸ்மரணை பண்ணும்போது எப்பவுமே சொல்றது உண்டு, முகுந்த பக்தியை குரு பக்தி ஜாயி. பகவானுடைய அனுகிரகம் நம்மளுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னா குருகளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும். அப்பேற்பட்ட விசேஷமான பருவ காலம் இன்னைக்கு உத்தராஜ மடத்தினுடைய முக்கியமான ஒரு பரம்பரையில் வந்த யதிசிரேஷ்டர் சத்யவர தீர்த்தருடைய ஆராதனை.
அவர் சத்யபோதர், சத்யசந்தர், சத்யசந்த தீர்த்தர் ரொம்ப பிரசித்தம். மகிஷியில் இருக்க சத்யசந்த தீர்த்தர். அவருடைய சந்நியாச ஆசிரம சிஷ்யரே சத்யவர தீர்த்தர். அவருடைய சிஷ்யரே ரொம்ப பிரசித்தியான சத்ய தர்ம தீர்த்தர்னு வந்து பல கிரந்தங்களை ரச்சனை பண்ணவர். அவருடைய ஆராதனை மத்திய ஆராதனை இன்னைக்கு இந்த ஒரு க்ஷேத்திரத்தில் நம்ம பெரியவாள்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்காக முதல் அவங்களுக்கும் அவங்க அந்தர்யாமியாக இருக்கிற பாரதியரும் முக்கிய பிராணாக இருக்கிற சீதாபதி ராமச்சந்திர சுவாமிக்கும் நம்ம வந்தனைகளில் சொல்லிண்டு, இங்கே வந்திருக்கிற எல்லா பெரியவார்களுக்கும் வந்தனை சொல்லிட்டு, நம்ம இன்னைக்கு ஒரு பிரவசனம் யதாசக்தி மத்வாச்சாரியாருடைய சரித்திர மகோத்சவம் மத்வ தரிசனம்னு நான் பேர் கொடுக்க சொல்லியிருந்தேன். மத்வ தரிசனம் ஏன்னா மத்வாச்சாரியாரை தரிசனம் பண்றது, நேர்ல தரிசனம் பண்றது நம்ம பிரத்யட்சமா இங்க பகவானை பார்த்துட்டே இருக்கோம், அவருடைய அவதார ரூபமான ஹனுமந்த ரூபத்தை. அதை விட விசேஷம் என்னன்னா, நம்ம மானசீகமாக பகவானுடைய சரித்திரத்தை சிரவணம் பண்ணும்போது அவனுடைய தரிசனம் இன்னும் விசேஷமாக நம்மளுக்கு ஆகிறது. கண்ணால பார்க்கறத விட மானசீக பூஜைக்கு விட விசேஷம் இன்னும் அதிகம். தியானத்துல நம்மளுக்கு பகவானுடைய ரூபம் விசேஷமாக கிடைக்கணும்னா பகவானுடைய கதா ஸ்ரவணம் முக்கியம். அதனால இந்த பகவானுடைய எல்லா மத்வார்களுடைய எல்லா குரு பரம்பரையும் ஒரு பிரவச்சனமாக சொல்லணும் அப்படின்னு நம்ம அவர் ரகுநாத் சார் அவர் ராவ கேட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லா இடத்துலையும் நம்ம பண்றது என்னன்னா, ராகவேந்திரருக்கான ஆராதனை மகோத்சவம் ரொம்ப விசேஷமா கொண்டாடுறோம். எல்லா எந்த ஒரு வைபவம் பார்த்தீங்கன்னா எந்த மதம்னு இல்லாம, இந்து மதத்துக்குள்ளேயே கூட இல்லை, வேற ஒரு மதங்கள்ல இருக்கக்கூடியவர்களும் கூட ராகவேந்திரர்னா தெரியாத இங்க இல்லைங்கிற ஒரு இன்னைக்கு ஒரு அந்த ஒரு காலம் இருக்கு. ஏன்னா ராகவேந்திரருடைய மகிமை, அவர் அவருடைய பவானங்களை எல்லா மதத்தார்களுக்கும் ஜாதி மதம் வேதம் இல்லாம காட்டின்னு இருக்கார். அவருடைய ஆராதனை நாம எல்லாரும் கொண்டாடுற அதே நேரத்துல அவருக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தியும் அப்பேற்பட்ட ஒரு ஞானமும் அப்பேற்பட்ட ஒரு சித்தியும் அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்டார். ஸ்ரீமத் ராம பாதார விந்த மதுபகா ஸ்ரீமத்வ வம்சாதிபகா, அவருடைய ராகவேந்திர மங்களாஷ்டகம் சொல்றது. அவர் பேர்பட்டவர்னா ஸ்ரீமத் ராம பாதார விந்த மதுபகா, ஒரு தேன் எப்படி பூவை போய் அதுல இருக்கிற மதுவை தேடி தேடி தேன் போய் உட்காருதோ அது போல ராகவேந்தர் யார போயிட்டு இருக்காருன்னா ஸ்ரீமத் ராம பாதார விந்த மதுபகா, ராமச்சந்திரமூர்த்தியுடைய பாதார விந்தத்தை ஒரு தேனி பூவை போய் தேடி உட்கார்ற மாதிரி உட்கார்றாராம். அவருடைய பாதார விந்தத்தையே சரணாகதி அடைஞ்சிட்டு இருக்கார். ஸ்ரீமத்வ வம்சாதிபகா, அந்த மத்வமதி மத்வ மத பரம்பரையில மத்வாச்சாரியார மூல குருவா வச்சுட்டு வந்த பரம்பரையில அவர் வந்ததுனால அவருக்கு அப்பேற்பட்ட சித்தி கிடைச்சதுங்கிறதுனால அந்த மூலகுரு ஸ்மரணை நமக்கு முக்கியம். அதனால மத்வகுரு பரம்பரை மத்வாச்சாரியார் முதற்கொண்டு எல்லா குருகளையும் ஸ்மரணை பண்ணலாம் அப்படின்னு நாம் ஒரு சங்கல்பம் பண்ணிண்டு இன்னைக்கு அதில் முக்கியமாக மத்வாச்சாரியாருடைய க கதா ஸ்ரவணம் யதாசக்தி நாம் இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு பகவானை பார் பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இந்த ஒரு மத்வாச்சாரியாரோட சரித்திரத்தையோ அவருடைய தத்துவத்தையோ அவருடைய கிரந்தங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஹிந்து மதம் எப்பேற்பட்ட மதம், சனாதன தர்மம்னு சொல்றோம் இல்லையா, சனாதன தர்மம் இந்து மத தர்மம். எப் வேற எப் எவ்வளவோ மதங்கள் எவ்வளவோ காலங்கள்ல வந்திருந்தாலும் இன்னைக்கும் இந்து மதம் தழைச்சென்று இருக்குன்னா அதுக்கு இருக்கிற குணங்களே காரணம். ஏன்னா சனாதன தர்மம் அதுக்கு தொடக்கமே இல்லை. ஒவ்வொன்றுக்கும் சொல்லலாம், இந்த வருஷத்திலிருந்து இந்த மதம் ஆரம்பிச்சது, இந்த மதத்தினுடைய தெய்வாம்சம் வெளியே வந்தார்னு மற்றவங்க சொல்லிட்டு இருந்தாலும் இந்து மதத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு ஆரம்பமும் இல்லை, கண்டிப்பாக முடிவும் இல்லை. ஏன்னா அப்பேற்பட்ட சனாதன தர்மம் இந்து மதம். வேற மதங்கள்ல எவ்வளவோ பிரிவுகள் வந்திருந்தாலும் இந்து மதங்கள்ல அப்பேற்பட்ட பிரிவுகள் இங்கேயும் இருக்கு. ஆனா எல்லாரும் இந்து மதத்தினுடைய முக்கியமான வேதங்களையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் இங்க இருக்கிற சாஸ்திரங்களையும் யாரும் மறுக்கிறது இல்லை. அதனாலதான் முக்கியமாக எப்பேற்பட்ட சித்தாந்தங்கள் வந்திருந்தாலும் எல்லா சித்தாந்தங்களுக்கும் மூல வேதங்கள் ஒண்ணுதான் நம்ம ஹிந்து மதத்துல. அப்படி வந்த இந்து மதத்துல மத்வாச்சாரியார் அவதாரம் பண்ணி அந்த ஒரு துவைத சித்தாந்தத்தை ஸ்தாபனம் பண்ணி அந்த ஒரு மதத்தை முன்னாடி கொண்டு போறார். அவருக்கு பின்னாடி வந்த எத்தனையோ மகா சிரேஷ்டர்கள், யதிவரேண்யர்கள், தாசர்கள், சிஷ்யர்கள் கொண்டு போன மதமே இந்த ஒரு மத்வ மதம். இந்த மத்வ மதத்துல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, எவ்வளவோ மடங்கள் இருக்கலாம், நம்மளுக்குள்ள மடமடங்கள் பேதம் இருக்கு, அது வருத்தப்படக்கூடிய விஷயம். அது இருந்தாலும் மத்வாச்சாரியார் என்ன ஒரு சித்தாந்தத்தை சொன்னாரோ, ஹரி சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமா ஜெகத் சத்யா பஞ்சபேதா தாரதம்யா, என்ன ஒரு சித்தாந்தத்தை சொன்னாரோ அதை பின்னாடி எத்தனையோ வருஷங்கள், கிட்டத்தட்ட எட்நூறு வருஷங்கள் முடிஞ்சு தொள்ளாயிரம் வருஷங்கள் முடிய போறது மத்வாச்சாரியார் அவதாரம் பண்ணி அந்த ஒரு மத்வ சித்தாந்தத்தை கொண்டு வந்து இந்த ஒரு காலம். அப்படி வந்திருந்தாலும் இத்தனை யதிவரேண்யர்கள் இத்தனை தாசர்கள் வந்திருந்தாலும் மத்வாச்சாரியார் மூல குருவினுடைய சித்தாந்தத்திற்கு ஒரு துளி கூட யாரும் மாறுதல் இல்லை. அதனாலேயே மத்வ மதவே மதவு சகல ஸ்ருதி சம்மதவு மத்வராயர தியான அமிர்தா பானா அப்படின்னு சொல்லி தாசர்கள் வர வர வர்ணனை பண்ணிட்டு இருக்காங்க. மத்வ மதவே மதவு சகல ஸ்ருதி சம்மதவு, எல்லா வேதங்களும் சாஸ்திரங்களும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சித்தாந்தம் மத்வ சித்தாந்தம். அதனால மத்வ மதவே மதவு சகலஸ்ருதி சம்மதவு மத்வராயர தியான அமிர்தா பானா அப்படின்னு சொன்னது எதுக்குன்னா, அதுக்கு பின்னாடி வந்த டீகாச்சாரியராகட்டும், பிராச்சீன டீகாக்காரர்களான பத்மநாப தீர்த்தர், நரகரி தீர்த்தர், மாதவ தீர்த்தர், அக்ஷோபி தீர்த்தர் போடுதலான பிராச்சீன டீகாக்காரர்களாகட்டும், பின்னாடி வந்துருந்த டீகாச்சாரியர் ஜெயதீர்த்தர் முதலான பின்னாடி வந்த டீகாச்சாரியர்களாகட்டும், அதுக்கு பின்னாடி அந்த மதத்தை வளர்த்துண்டு வந்த டிப்பணிக்காரர்கள் ஸ்ரீபாதராஜர், வியாசராஜர், வாதிராஜர், விஜயேந்திரர், ரகோத்தமர், ராகவேந்திரர் முதலான எல்லா டிப்பணிக்காரர்களாகட்டும், எத்தனையோ மகான்கள் வந்து எத்தனையோ கிரந்தங்களை பண்ணியிருந்தாலும் மூல மதமான மத்வாச்சாரியாருக்கு மூல குருவான மத்வாச்சாரியாருடைய சித்தாந்தத்திற்கோ கிரந்தத்திற்கோ ஒரு துளி கூட விருத்தம் இல்லாம சொல்லிட்டு இருக்காங்கன்னா அதுவே மத்வா மதத்தினுடைய விசேஷம். ஏன்னா மத்வாச்சாரியாருக்கு பிறகு ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்திருந்த ஜெகநாததாசர் கூட தன்னுடைய ஹரிகதாமிர்த சாரம் கொடுத்த ஒரு கிரந்தம் கன்னட கிரந்தம். அந்த ஒரு கன்னடத்துல இருந்த கிரந்தத்துல கூட ஒரு அக்ஷரம் கூட மத்வ சித்தாந்தத்துக்கு விரோதமா விலகி போலைன்னா sincerity to the core to the மூல குரு அந்த மத்வ சித்தாந்தத்துல தழைச்சு வந்துட்டு இருக்கு. அதுவே மத்வ மதத்தினுடைய விசேஷம். அதனாலேயே வாதிராஜர் தன்னுடைய யுக்தி மல்லிகால வர்ணனை பண்றார். அந்தே சித்த சித்தஸ்து சித்தாந்தா அத்தே சித்தஸ்து சித்தாந்தோ மத்வஸ்யாகம ஏவகி. மத்வாச்சாரியாருடைய மதத்திற்கு பிறகு அதை கண்டனம் பண்ணி ஒரு மதம் வெளியே வரல. அதனால வாதிராஜர் சொல்றார் அந்தே சித்தஸ்து சித்தாந்தகா. இது ஒரு ஒரு அந்த கடைசி ஒரு சித்தாந்தம் மத்வாச்சாரியார் கொண்டு வந்த ஒரு சித்தாந்தம், அதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. அந்த மத்வாச்சாரியாரோட சித்தாந்தத்தை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா எப்பவுமே அந்த மதத்தினுடைய மதமுடைய தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறோம்னா யார் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சாதானே நம்ம எப்பவுமே யார் ரைட்டர்னு பார்த்து புக்கு வாங்குறோம் இல்லையா? ஒரு சினிமா பார்க்கணும்னா கூட எந்த டைரக்டர் பண்ண படம் அப்படிங்கிறத பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி மத்வ சித்தாந்தத்தை கொண்டு வந்திருக்காருன்னா அந்த சித்தாந்த ஸ்தாபனம் பண்ண மத்வாச்சாரியாரை தெரிஞ்சுட்டா தானே, அவருடைய மகிமையை தெரிஞ்சும் போது தானே அந்த சித்தாந்தம் நம்மளுக்கு அது மேல ஒரு ஆகர்ஷண சக்தி வர்றது, அது மேல ஒரு ஈடுபாடு வர்றது, நம்பிக்கை வர்றது. அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த சித்தாந்தத்தை கொண்டு வந்த குருகளை கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் குரு பரம்பராவை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சித்தாந்தம் மத்வ மத்வ மதம் மாத்திரம் இல்லை, நம்ம சனாதன தர்மா ஹிந்து மதம் குருஸ்தானத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மரியாதையோ ஒரு அந்தஸ்து பெரிய ஸ்தானம் அது. முகுந்த பக்தியை குரு பக்தி ஜாயை மத்வாச்சாரியாரை பத்தி வர்ணனை பண்ணியிருக்கிற சுமத்வ விஜயம் சொல்றது முகுந்த பக்தியை குரு பக்தி ஜாயை. பகவானுடைய பக்தி நம்ம மனசுல வரணும்னா குருவனுடைய பக்தி நம்மளுக்கு வரணும். குரு அனுகிரகம் இல்லாம நம்மளுக்கு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது எல்லா சித்தாந்தமும் ஒத்துக்கக்கூடிய ஒரு தத்துவம். அதனாலேயே ஒரு சின்ன உதாரணம் எப்பவுமே சொல்றது உண்டு. ஒரு ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கிறது, கல்யாணம், உற்சவம், விவாகத்துக்கு ஒரு தந்தை தாய்கள் போயிருக்காங்க. குழந்தைய அழைச்சிட்டு போறாங்க. சின்ன குழந்தை அது. அவர் பெரிய போஸ்ட்ல இருக்கார், சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில டைரக்டர் போஸ்ட்ல இருக்கார். அங்கே பெரிய டைரக்டர்ஸ், வைஸ் பிரசிடென்ட் எல்லாரும் வந்திருக்காங்க. தன்னுடைய குழந்தைய போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும்னு அவருக்கு ஆசை, இது என்னோட குழந்தைன்னு காமிக்கணும்னு. ஆனால் அது என்ன பண்ணிட்டு இருக்குன்னா உடம்பு பூரா அசிங்கம் பண்ணிட்டு இருக்கு, சாப்பிட்டு அங்கங்கே கொட்டின்னு இருக்கு. அதை போய் காட்டுறதுக்கு அவருக்கு மனசு வரல தந்தைக்கு. உடனே அவன் அம்மாட்ட சொல்றான், என்ன பண்ணிருக்க நீ? ஆத்துக்காரி மாமிட்ட சொல்றான், என்ன குழந்தைங்க நல்லா சுத்தம் பண்ணி நல்லா பவுடர்லாம் போட்டு நல்ல ட்ரெஸ் போட்டு கொடுத்து விட்டீங்கன்னா கவி காமிக்கலாம் அப்படின்னு. அவங்க அம்மா என்ன பண்றான்னா, அந்த மாமி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நல்ல ஒரு புது ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு விட்டு வஸ்திரத்தை போட்டு க்ளீன் பண்ணி கொடுத்த அப்புறம் அப்புறம் போய் எல்லாத்தையும் காமிக்கிறாரா, என்னோட குழந்தை ஒரு வருஷம் ஆயிடுச்சு, வந்தா எல்லாரும் வந்து அதை நீங்கள் வந்து கௌரவிக்கணும், வீட்டுக்கு வந்து எங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் பண்றோம் அப்படின்னு. அது வரைக்கும் அழுக்காக இருந்த குழந்தையை காமிக்க கூட அந்த தந்தைக்கு மனசு இல்லை. ஆனா அந்த காரியத்தை பண்றது யாருன்னா அழுக்க சுத்தம் பண்ணி கொடுக்கிற அந்த தாய் கொடுத்தப்புறம் தந்தை போய் காமிச்சுக்கிறார். நம்மளுடைய தர்மத்துல நம்மளுடைய இடி வந்த ஒரு வாழ்க்கையில யாருன்னா இந்த ஒரு ஜென்ம ஜென்மாதிகள்ல நம்மளுடைய பாவங்களே பெரிய அழுக்கா சேர்ந்திருக்கான். அதனால பகவான் என்ன பண்றாருன்னா, இவன் அழுக்கானவன், இவனுடைய பாவத்துல சேர்த்திக்க தயாராக இல்லை பகவான். நம்மளை நம்ம எவ்வளவுதான் பக்தி பண்ணாலும் அந்த அழுக்க சுத்தம் பண்ணணும்னா யாரால முடிக்கும்னா மாத்தரமே மாத்தரிஷ்வன் பிதரதுலகரோ பிராத்தரிஷ் தாப்த பந்தோ, அந்த தாயாகி தந்தையாகி ஆப்த பந்துவாகி இருக்கக்கூடிய குரு சுத்தம் பண்ணி ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து குழந்தையினுடைய பாவங்களை எப்படி சுத்தம் பண்றாளோ, நம்மளுடைய ஜென்ம ஜன்மாதிகள் இருக்கிற பாவங்களை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி பகவான்கிட்ட கொண்டு போய், பகவானே இவனுடைய சிஷ்யன், உன்னுடைய பக்தன், இவனை தாசனம் ஆடிக்கோ, என்ன இல்லை இவனே அப்படின்னு சொன்னா பகவான் அப்ப ஏத்துக்கிறார். அந்த ரெக்கமெண்டேஷன் கிடைச்சா ஏத்துக்கிறார். அதனாலதான் சொல்றார், குருவின குலாம ஆகுவ தனக்கா துறைய தன்ன முகுதி. புரந்தரதாசர் சொல்றார், குருவின குலாம ஆகுவ தனக்கா, உனக்கு முக்தி எப்ப கிடைக்கும்னா குருவினுடைய அனுகிரகம் கிடைச்சா மாத்திரமே உனக்கு முகுந்தனுடைய பக்தி வரும். அந்த பக்தியினால் ஞானம் வரும், அந்த ஞானத்தினால் உனக்கு மோட்சமும் வரும். அதுக்கு முதல் படி என்னன்னா முகுந்த பக்தியை குரு பக்தி ஜாயை. அதனால குருவினுடைய பக்தி முக்கியம், அந்த குரு பக்தி விசேஷம். அதனாலேயே பகவானுடைய பக்தி நம்மளுக்கு வந்து ஞானமானது சித்திக்கும் அப்படிங்கிறது மத்வ சித்தாந்தமும் அதையே ஒத்துக்கிறது. அதனால இந்த மத்வ பரம் பரம்ப பரம்பரை குருகள்ல மூல குருவான மத்வாச்சாரியாரை பத்தி நம்ம ஸ்மரணம் பண்ணணும்.
மத்வாச்சாரியார் சரித்திரத்தை நாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மத்வாச்சாரியாருடைய சரித்திரத்தை நம்மளுக்கு எங்கெல்லாம் சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் எங்கெல்லாம் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தா, முக்கியமான கிரந்தம் சுமத்வ விஜய மகா காவியம். மத்வாச்சாரியார் காலத்திலேயே அவருடைய சிஷ்யராக அவருடைய வாதத்தில் அவருடைய தத்துவங்களை எல்லாம் கேட்டு அவருடைய சரணாகதி அடைஞ்சு சிஷ்யராக மாறின திருவிக்ரம பண்டிதாச்சாரியார். எந்த ஒரு திருவிக்ரம பண்டிதாச்சாரியார் ரச்சனை பண்ண ஹரிவாய ஸ்துதிய இன்னைக்கு ஹரிவாய ஸ்துதிய லட்சாவர்த்தி சமிதி மூலமாக வீடு வீடுகளில் போய் பாராயணம் பண்றோமோ, நம்ம மாத்வ பரம்பரையில நம்ம தாத்தா முத்தாத்தர்கள் இருந்து எல்லாரும் பாராயணம் பண்ணிட்டு வந்திருக்காங்களோ அந்த ஹரிவாய ஸ்துதியை ரச்சனை பண்ண திருவிக்ரம பண்டிதாச்சாரியாருடைய புத்திரர் நாராயண பண்டிதாச்சாரியார் அவர் ரச்சனை பண்ண கொடுத்த கிரந்தம் அந்த சுமத்வ விஜய மகா காவியம். அந்த ஒரு காவியம் காவிய கிரந்தமாகவும் இருக்கு, சாஸ்திர கிரந்தமாகவும் இருக்கு. காளிதாசர் இப்ப எவ்வளவோ காவியங்களை பண்ணியிருக்காங்கன்னா அதை ஒரு வியாச பீடத்துல வந்து ஒரு பூஜையோ அதுல ஒரு பாராயணமோ புனராவர்த்தியோ பண்ணிக்கிற நிலைமை இன்னைக்கு இல்லை. ஆனால் திருவிக்ரம பண்டிதாச்சாரியார் புத்திரனான நாராயண பண்டிதாச்சாரியார் பண்ணி கொடுத்த அந்த சுமத்வஜி மகாகாவியம் எப்பேற்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்குன்னா, அவர் கொடுத்தவர் ஒரு கிரகஸ்தாசிரமத்தில் இருந்தவர், கிரகஸ்தர் அவர். ஆனால் அவர் கொடுத்த அந்த சுமத்வ விஜயத்தை பாராயணம் பண்ணாம சன்னியாசிகளும் தீர்த்து எடுத்துக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. சன்னியாசிகள் ஆனாலும் ஒரு சர்க்கமாவது பாராயணம் பண்ணி தீர்த்து எடுத்துக்கணுங்கிறது நம்ம மத்வ சித்தாந்தத்துல வர்ற பரம்பரையில வந்திருக்கிற எல்லா ஞானிகளுக்குமான ஒரு கண்டிஷன் எல்லாம் அவங்க வச்சிருக்காங்க, ஒரு பழக்கம். அப்பேற்பட்ட உயர்ந்த ஸ்தானம் சுமத்வ விஜயத்தை கொடுத்திருக்காரு. ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு கான்பிடண்டா அதை சொல்றார். இந்த கிரந்தத்தை நான் ரச்சனை பண்ணியிருக்கேன்னா நானே நேர்ல பார்த்து பண்ண விஷயங்களும் இதுல இருக்கு. ஏன்னா எனக்கு ஏஜ் கேப் இருக்கு, மத்வாச்சாரியாருக்கும் எனக்கும் ஒரு ஜென்ரேஷன் கேப் இருக்கு. அதனால என்ன பண்ணியிருப்பேன்னா என்னுடைய பெரிய வாழ்க்கெல்லாம் நான் கேட்டு தெரிஞ்சுட்டேன். எங்க அப்பாவிட்டையும் நரகரி தீர்த்தர் முதலான ஞானிகள்கிட்டையும் அச்சோபி தீர்த்தர் முதலான பிரதான சிஷ்யர்கள்ட்டையும் கேட்டு கேட்டு தெரிஞ்சுட்ட கதைகளையும் நான் சேர்த்திருக்கேன். எந்த ஒரு கதையும் மத்வாச்சாரியாரை பத்தி வந்திருந்த அம்சங்களையும் சேர்த்திருந்தாலும் நாலு பேர்கிட்ட அதை கேட்டு கன் ஒரு அதை வந்து கன்ஃபார்மா தெரிஞ்சில்லாம நான் எழுதலை அப்படின்னு சொல்லி வர்ணனை பண்றா. அதனால அப்பேற்பட்ட ஒரு மகிமை அந்த சுமத்வஜய மகாகாவியத்திற்கு இருக்கு. அவரே சொல்றார், மாலா கிருதா தச்சரி தாக்கியரத்னைஹி அசூக்ஷ்ம திருஷ்டே சகுதூகலஸ்ய பூர்வாபரீகார மதாபரம் வா சாம்பியந்துமே ஹந்த முகூர் மகாந்தஹா. இந்த மகா மத்வாச்சாரியருடைய சரித்திரம் எப்பேற்பட்டதுன்னா, ரத்னைஹி ரத்னம்ங்கிறார். மத்வாச்சாரியருடைய மகிமைகளே ரத்னம். ஆனால் அந்த ரத்னங்கள் அங்கங்க சதறி கடந்தது. அந்த ரத்னைகளை என்ன என்ன பண்ணியிருக்கேன்னா மாலையாக தொடுத்த வேலையை மட்டும் தான் நான் பண்ணியிருக்கேன்.
ஆனால் அதை தொடுக்கும் போது என்ன ஆயிருக்கும்னா பூர்வா பரீகார மதாபரம் வா, அது முன்ன பின்ன ஆயிருக்கலாம், என்ன சமைக்கணும்னு கேட்டுக்கிறார் நாராயண பண்டிதாச்சாரியார். அந்த கதையில முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கிற தத்துவங்களையோ உண்மைகளையோ கண்டிப்பாக வித்தியாசப்படாது. அப்பேற்பட்ட கிரந்தம்னு அவரே சொல்லிக் கொடுக்கிறார். நம்ம இன்னைக்கும் நாமளும் சொல்லிக்குவோம். ஏன்னா இந்த கதை யதாசக்தி நம்ம சொல்ல போறோம். பூர்வா கரி பூர்வா பரீகார மதாபரம் வான்னு சொன்ன மாதிரி நம்ம சொல்லக்கூடிய இந்த மகிமைகளையும் முன்னாடி பின்னாடி கதைகள் மாறி இருந்தாலும் இருந்தாலும் அதை பகவான் சமைச்சு ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதையை ஆரம்பிப்போம். இந்த ஒரு நாராயண பண்டிதாச்சாரியாரை என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த சுமத்வ விஜயத்திற்கு மத்வாச்சாரியார் காலத்திற்கு முன்னாடி எப்பேற்பட்ட ஸ்திதி இருந்தது அப்படிங்கிறத வர்ணனை பண்றதுக்காக அவரே சுமத்வ விஜய பாவ பிரகாஷிகான்னு அவரே ஒரு கிரந்தத்தை கொடுத்திருக்கார். சுமத்வ விஜய பாவ பிரகாஷிகா, அதுல வந்து கொஞ்சம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனும் எல்லாருக்கும் கொடுக்கிறார். சுமத்வ விஜய மகாகாவியம் பதினாறு சர்க்கங்கள் உடையது, ஆயிரத்தி எட்டு ஸ்லோகங்கள். நித்திய பாராயணம் பண்ணாம தீர்த்தம் எடுத்துக்கிறது இல்லை, ஆகாரம் எடுத்துக்கிறது இல்லைங்கிற ஒரு நியமம் நம்ம மாத்வ பரம்பரை நிறைய பேருக்கு உண்டு. யாருன்னா விஷ்ணு தீர்த்தருங்கிற பிடி சன்னியாசி அவர் தினாலும் சுமத்வ விஜய காவியத்தை பாராயணம் பண்ணாம ஆகாரம் எடுத்துக்க மாட்டாரா, தீர்த்தத்தை எடுத்துக்க மாட்டார் அவர். அப்பேற்பட்ட வழக்கத்தில் இருக்கிறவங்களும் உண்டு. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு பெரிய கிரந்தத்தை துவாதசி அன்னைக்கெல்லாம் சொல்றதுக்கு காலங்களில் கஷ்டமாயிருதுங்கிறதுனால அவரே ஒரு கிரந்தமும் கொடுத்திருக்கார், அனுமத்வ விஜயம் அப்படின்னு. அதே முப்பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள்ல இந்த பதினாறு சர்க்கங்கள்ல இருக்கக்கூடிய சுமத்வ விஜய மகாகாவியத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சுருக்கி முப்பத்தி இரண்டே ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்கார்.